வணக்கம் மக்களே, நான் உங்கள் dm TODAY. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு காவலர்கள் தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் நடந்த சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான அனைவருக்குமான ஒரு விளையாட்டு போட்டியை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து போலீஸ், அப்புறம் போலீஸோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிற போட்டி என்ன அப்படின்னா, முறுக்கு தின்னும் போட்டி. இந்த போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இப்போ தயாராக இருக்கிறாங்க. இவங்க எப்படி இந்த முறுக்கை கட்டி சாப்பிட்றாங்க, யார் முதல்ல முடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த முறுக்கு வந்து ஒரு நூலில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த முறுக்கை வந்து கையால் பிடிக்காம வாயாலேயே கடித்து யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் யார் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு கிடைக்கும். யார் யார் எப்படி கடித்து சாப்பிட்றாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கேம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. வாங்க வாங்க பார்க்கலாம்.
என்னடா கடிக்க மாட்டான்?
ஜட்ஜஸ் கரெக்டா வாட்ச் பண்ணுங்க.
அடிச்சுக்கு போகுது, தொண்டை கண்ணில் அடிச்சுக்கு போகுது.
ஏய் இந்தடா, சாப்பிட்ற சாப்பிட்ற, இந்தடா, எடுத்து வேணாம், எடுத்து வேணாம்.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுல்ல? குழந்தைங்க ரொம்ப போராடி முறுக்கு கடிச்சு சாப்பிட்டாங்க. ஒரு சில குழந்தைங்களால சாப்பிடவே முடியல. இப்போ முறுக்கு தின்னும் போட்டி முடிஞ்சிருச்சு. வாங்க நெக்ஸ்ட் என்ன கேம் பார்க்கலாம்.
Yes, boys comes.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிற கேம் என்ன அப்படின்னா ஊசி நூல் கோக்கும் போட்டி. இதுவும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க யார் இதில் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
Excellent, excellent, excellent. First place goes to.
ஊசி நூல் கோக்கிற போட்டிக்கு வந்து காவலர்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க வராங்க.
Now the competition for policemen's wife.
உங்க கையில வந்து ஊசி நூல் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கான லேன்ஸ் இருக்குது. முன்னாடி போகும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்? ஊசியில நூலும் போகணும், எண்டிங்லயும் முடிக்கணும். ஊசியில
Very good race, very good race. Super, super. Three women PCs come to the starting point. First ஹீட்ஸ்ல உள்ள த்ரீ உமன் பிசிஸ் நீங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வரணும். செகண்ட் ஹீட்ஸ்ல வந்து மென் பிசியோட ஒய்ஃப் நீங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துடணும். உங்க கைகள் அகலமா. செட். First, second, third.
ஊசி நூல் கோக்கும் போட்டியும் முடிஞ்சுது. வாங்க நெக்ஸ்ட் கேம் பார்க்கலாம். இது என்ன கேமு? த்ரீ லெக் ரேஸா? மக்களே, த்ரீ லெக் ரேஸ் நடக்க போகுது.
இப்ப இந்த போட்டியானது இரண்டு கால்கள் கட்டப்பட்டுள்ளது. இதுக்கு பேரு ஒற்றை கால் ஆதரவு முறையின் பேர். ஃபர்ஸ்ட் எட்ல அந்த ஸ்கில் தான் இப்ப செஞ்சு காமிக்க போறாங்க.
எல்லாம் ரெடியா குட்டியா? எல்லாம் ரெடியா? சொல்லலாமா? அங்க சொல்லிடுறேன் sir. Sir
On your mark, set,
நடக்கிறானுங்க அவன்.
கைகளை தட்டலாமே, கரவழிய கைகளையே. ஆக்சுவலி இந்த கால்களை கட்டின்னு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஸ்கூல்லயோ இல்ல பப்ளிக்லயோ யாருக்காவது ஒரு கால் அடிபட்டு இருந்தாக்கா இன்னொரு கால் அடிபட்டவன் காலை எடுத்துட்டு நம்ம கால் மேல வச்சுட்டு.